ஆத்ம வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீனிவாசன் வருஷநாடு. நம்ம வந்து இன்றைக்கி ஒரு சிவாலயத்தை பற்றி பார்க்கலாம். அந்த சிவாலயத்துக்கு எதற்கு அந்த பெயர் வர காரணம் அப்படின்றத பார்க்கலாம். முன்னொரு காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா காவிரி பூம்பட்டினம் அப்படின்ற ஒரு ஊரில் ஒரு வணிகன் வாழ்ந்து வந்தான். அவனோட பெயர் பார்த்திங்கன்னா அரதனகுப்தன் அப்படின்ற அவனோட பெயர். அவன் வந்து மதுரையில் திருமணம் முடித்து மதுரையிலே வந்து அவன் வாழ்ந்துட்டு வந்துட்டு இருந்தான். அப்போது அவனோட சகோதரி அவனோட சகோதரி வந்து பார்த்திங்கன்னா காவிரி பூம்பட்டினத்திலே வந்து வாழ்ந்துட்டுருக்காங்க ஒரு கணவனோட. அப்போது அவங்களுக்கு ரத்னவாளி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெண் பிள்ளை, ஒரு ஒரு பெண் இருந்திருக்கா. அந்த சகோதரிக்கு வந்து பார்த்திங்கன்னா தன்னோட சகோதரனுக்கே வந்து அந்த பெண்ணை கட்டி கொடுக்கணும், அதாவது ரத்னவாளி அப்படின்றத சொல்லக்கூடிய அந்த பெண்ணை கட்டி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு விருப்பம் இருந்திருக்கு. இது அவன் கணவனுக்கும் இருந்திருக்கு. கணவன் மனைவி இருவருக்குமே அந்த விருப்பம் இருந்திருக்கு. இப்படி இருக்க காலத்தில் வந்து திடீர்னு சொல்லி ஒரு நாள் என்ன நடந்ததுன்னா, அவங்க கணவன் மனைவி இருவருமே இறந்து போயிடுறாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட வந்து அரதனகுப்தன் வந்து என்ன செய்கிறாங்கன்னா, மதுரையிலேருந்து காவிரி பூம்பட்டினத்தில் அந்த இறுதி நிகழ்வில் கலந்துக்கிறதுக்காக போய் எல்லாம் இறுதி சடங்கெல்லாம் முடிச்சுட்டு பார்க்கும்போது அந்த மகள், அதாவது வந்து அவங்க சகோதரியோட மகள் வந்து ரத்னவாளி வந்து அனாதையாக நின்று அழுதுகிட்டு இருக்கும்போது சரி அப்படின்னு சொல்லிட்டு வேறு வழி இல்லாமல் அந்த பொண்ணை கூப்பிட்டுட்டு மதுரைக்கே வந்துக்கிட்டு இருக்கார். வந்துட்டுருக்க வந்து வந்துட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா திருப்புறம்பியம் அப்படின்ற ஒரு இடத்துல ஒரு புன்னை வனம் வனத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வன்னி மரத்துக்கு அடியில் வந்துட்டு சரி இன்றைக்கி இரவு இங்கே தங்கிட்டு காலையில் போகலாம் அப்படின்னு சொல்லி இரவு தங்கிடுறாங்க. அங்கேயே சாப்பிட்டுட்டு தூங்கும்போது அந்த புன்னை வனத்தில் பக்கத்தில் பார்த்திங்கன்னா அந்த வன்னி மரம், அது பக்கத்தில் ஒரு சிவலிங்கம், அது பக்கத்தில் ஒரு கிணறு இருந்திருக்கு. இரவு சாப்பிட்டுட்டு அங்கேயே தூங்கி காலையில் எழுந்து பார்க்கும்போது ரத்னவாளி முழிச்சு பார்க்கும்போது பயங்கரமான ஒரு பேர் அதிர்ச்சி. என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த அரதனகுப்தன் சொல்லக்கூடிய அவங்க மாமா வந்து இரவில் வந்து ஒரு நல்ல பாம்பு கடித்து இறந்து போயிடுறாரு. இதை பார்த்துட்டு அந்த பொண்ணு ஒன்றும் முடியாமல் ரொம்ப கதறி அழுகும்போது அந்த பக்கம் அந்த திருஞான சம்பந்தர் வந்து எதாச்சும் அந்த பக்கம் வராரு. வந்தவர் பார்த்து என்னன்னு சொல்லி விசாரிக்கும் போது ரத்னவாளி நடந்ததெல்லாம் சொல்லியிருக்கான். சொன்ன உடனே அந்த மாணிக்க திருஞான சம்பந்தர் வந்து என்ன பண்ணுறாருன்னா சிவன்கிட்ட முறையிட்டு அவரோட அவனோட உயிரை, அரதனகுப்தனோட உயிரை வந்து மீட்டு கொண்டு வந்துடுறாரு. கொண்டு வந்த பிறகு அவர் கண் விழித்த பிறகு அந்த அரதனகுப்தன்கிட்ட என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி கேட்டு தெரிஞ்சுட்டு அந்த திருஞான சம்பந்தர் வந்து ஒரு ஒரு உத்தரவு கொடுக்குறாரு அவருக்கு. நீ வந்து இந்த பெண்ணை வந்து திருமணம் முடித்து மனைவியாக தான் நீ மதுரைக்கு கூப்பிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிடுறார். இந்த அரதனகுப்தனும் வந்து மறுப்பு எதுவும் தெரிவிக்காமல் அந்த பொண்ணுக்கு தாலியை கட்டி மதுரைக்கு கூப்பிட்டு போகும்போது அந்த அரதனகுப்தனோட முதல் மனைவி வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமான கோபப்பட்டிருக்காங்க. கோபப்பட்டு பெரிய பிரச்சனை பண்ணும்போது இந்த ரத்னவாளி நடந்த உண்மையெல்லாம் எடுத்து சொல்லியிருக்கா. சொன்னாலும் வந்து அந்த பெண் வந்து கேட்குற மாதிரி இல்லை. இந்த வழக்கு சபைக்கு போயிடுது. சபையில் வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் கூடியிருக்காங்க. அந்த சபையோர் கேட்டிருக்காங்க, நீங்கள் திருமணம் முடித்ததுக்கு சாட்சி என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அந்த ரத்னவாளி சொல்கிறா, இல்லைங்க மனிதர்கள் யாரும் சாட்சி இல்லை, எனக்கு வந்து அங்கே இருந்த ஒரு சிவலிங்கமும் அந்த வன்னி மரமும் கிணறு தான் சாட்சி அப்படின்னு சொன்ன உடனே இதை கேள்விப்பட்ட அந்த முதல் மனைவி வந்து நக்கலாக பேசியிருக்காங்க. அப்போ லிங்கம் வந்து சாட்சி சொல்லுமா அப்படின்னு சொல்லி நக்கலாக கேட்ட உடனே அந்த சபையில் இருந்த எல்லாருமே வந்து கேலியும் கிண்டலுமாக சிரிச்சிருக்காங்க. இதை பார்த்த ரத்னவாளி வந்து தேம்பி தேம்பி அழுதுருக்கா, கண்ணீர் விட்டு கதறியிருக்கா. கதறிட்டு வந்து, இறைவா எனக்கு என்ன இந்த சோதனை, எனக்கு சாட்சி சொல்ல யார் தான் வருவா அப்படின்னு சொல்லி அழுகும்போது ஒரு அசிரீரி மாதிரி ஒரு ஒலி கேட்டிருக்கு. நாங்கள் இருக்கோம் சாட்சிக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னே இந்த அழுகையை நிப்பாட்டுற அளவுக்கு இந்த ஒலி இருந்திருக்கு. எல்லாருமே வந்து அந்த சபையோர் எல்லாமே அந்த வந்த சத்தம் வந்த பக்கம் திரும்பி பார்த்தா அங்கே சிவனே வந்து வந்து சொல்லியிருக்காரு, நான் தான் சாட்சி அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே எல்லாருமே வந்து மிரண்டு போயிடுறாங்க. எல்லாருமே வந்து சாஷ்டாங்கமாக கீழே வந்து சிவன்கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. அப்போது அந்த சிவன் வந்து ஒரு கட்டளை இடுறாரு. இந்த திருப்புறம்பியம் அப்படின்ற ஊரில் இவங்க கோ இவங்களுக்கு வந்து திருமணம் நடந்த இடத்துல இருந்த அந்த வன்னி மரம், அந்த லிங்கம், அந்த கிணறு இது வந்து பார்த்திங்கன்னா மதுரையில் இருக்கக்கூடிய என்னோடய சுந்தரேஸ்வரர் ஆலயத்தில் இந்த திருமணத்திற்கு சாட்சி அங்கேயே இருக்கணும் அப்படின்னு சொல்லி கட்டளையிடுறாரு. அந்த வன்னி மரம், அந்த லிங்கம், அந்த கிணறு வந்து இன்றைக்குமே வந்து மதுரையில் இருக்கக்கூடிய சுந்தரேஸ்வரர் ஆலயத்தில் இன்றைக்கும் அது சாட்சியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த சிவன் வந்து கும்பகோணத்திலிருந்து ஒன்பது கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய திருப்புறம்பியம் அப்படின்ற ஊர்லேருந்து இங்கே மதுரைக்கு வந்து இந்த திருமணத்திற்கு சாட்சி சொன்னதுனால அவருக்கு சாட்சிநாதர் அப்படின்ற பெயரும் வந்திருக்கு. அந்த கோயிலுக்கு இன்றைக்கும் சாட்சிநாதேஸ்வரர் அப்படின்ற ஒரு பெயர் இருக்குது. இந்த கோயிலுக்கு நீங்கள் வழக்கு சம்மந்தமாக ஏதாவது முக்கியமான வழக்குகள் சம்மந்தமாக உங்களுக்கு நியாயமான கோரிக்கைகளுக்கான சாட்சிகள் உங்களுக்கு இல்லை அப்படின்றவங்க வந்து இந்த சாட்சிநாதர் ஆலயத்துக்கு வந்து நீங்கள் மனமுருகி வேண்டிக்கிட்டிங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு அந்த உங்களோட வழக்கில் வந்து சரியான சாட்சியுடனான தீர்ப்பு கிடைக்கும் அப்படின்றது எல்லாரோட நம்பிக்கை. நீங்களும் அந்த ஆலயத்துக்கு செஞ்சீங்கன்னா சுந்தரேஸ்வரர் ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த கிணறு, அந்த வன்னி மரம், அந்த லிங்கத்தை இன்றைக்கும் இந்த போய் பார்த்துட்டு வரலாம். மதுரைக்கு போகும்போது அதை பாருங்கள். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்த கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய அந்த திருப்புறம்பியம் அப்படின்ற ஊர்லேருந்து அந்த சாட்சிநாதேஸ்வரர் ஆலயம் போனாலும் நிச்சயமாக மனமுருகி வேண்டிட்டு வாங்க, நீங்கள் நினைத்தது நடக்கும். இன்னொரு பதிவில் வந்து இன்னொரு ஆலயத்தை பற்றி பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.